சீமானவர்களே விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு இங்க பல கட்சிகள் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா இப்ப seeman தான் அவர்கள் தான் வந்து பார்த்தோன்னா மிக மிக முக்கியமான ஒரு டார்கெட்டா பார்க்கப்படுது. அவர் யார் பக்கம் போறாரோ கண்டிப்பா வந்து அவருடைய எட்டரை சதவீத வாக்கு அப்படின்றது இப்போ ஒரு பத்து பதினாறாவது வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பதினாறு சதவீத வாக்குன்றது உறுதியாயிடும்.
பாஜக வந்து இதுல வேற ஒரு பெரிய கணக்கு இருபத்தாறு நோக்கி போடுறாங்களோ. ஏன்னா அவங்களுடைய மூவ்மெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்பவே யூனிக்கா இருக்கு. இருபத்தாறுல எப்படியாவது ஆட்சியை புடிச்சிடணுன்ற ஒரு நோக்கத்தோட பண்றாங்களோ.
இல்ல கண்டிப்பா பொதுவாவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு வந்து அந்த டாக்டிக்ஸ் வந்து ரொம்ப வந்து அஹ் சரியா கையாளுவாங்க. இப்ப செங்கோட்டையனை வச்சு இபிஎஸ் ஓரம் கட்டிட்டு செங்கோட்டையனை வச்சு ஒரு புதிய ஏடிஎம்கே உதயமாக்கிட்டு நீ சொன்ன போல ஓபிஎஸ் அப்புறம் வந்து டிடிவி எல்லாரையும் உள்ள கொண்டு வந்துருவோம், சசிகலா எல்லாரையுமே அப்படின்ற ஒரு ஐடியால இருக்காங்களா?
ம்.
ஏன்னா ஓபிஎஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழு ஆதரவு பிஜேபிக்கு இருக்காங்க.
எனக்கு இருக்கான்னு தெரியல.
இப்போ செங்கோட்டையனுக்கு இருக்கா இபிஎஸ்க்கு இருக்கான்றது இல்ல, வேலை யாரு நீ சொன்ன போல பிஜேபில இருந்து தான் ஒருத்தர் முதல்வரா ஆக போறாரு.
ம்.
இவங்க எல்லாம் சும்மா ஒரு சைடு தான்.
இப்ப நீங்க பத்து ஆண்டு மோடி இருக்கிறப்போ மோடிக்கு இருந்த அந்த செல்வாக்கு இந்த வருஷம் இல்ல, தொங்கு பாராளுமன்றம்.
இல்ல
அப்ப அடுத்த தடவை போறப்போ இந்த தொங்கு பாராளுமன்றமும் கிடைக்காதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்துல இன்னொரு புதுசான ஒரு ஆள் எடுத்துட்டு வந்தா அந்த ஆளை பூதாகரப்படுத்தி இங்க ஆட்சி பிடிக்கிறதுனா, ஏன்னா ராகுல் காந்தின்ற ஒரு மெட்டீரியலை வந்து இவங்க கன்சிடர் பண்ணிக்கிறது இல்ல.
வேற ஓகே, நீ வந்து விஜய் அவர்கள் வந்து கூட்டணி வைக்காம இருக்கணும் அப்படின்ற எனக்கு அதுல வந்து நிச்சயமா ஒரு நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து கூட்டணிகள் வரவேற்கப்படும் அப்படின்றத முதல் மேடையில முதல் பேச்சிலேயே சொல்லிட்டாரு.
ஓகே. என்ன கொடுமைன்னா, தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்கள சீமானை வந்து கூட்டணி வச்சுக்கணும்னு அழுத்தம் கொடுக்குறாங்க, தள்ளுறாங்க.
கொடுக்குறாங்க. ஆமா, மணி அவர்களே சொல்றாரு என்னன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி கூட்டணி வைக்காம seeman அவர்கள் நிக்கிறாரு, என்ன பலனு? அவரு ஒரு தனியா ஒன் டு ஒன் இன்டர்வியூல கேட்டாருல்ல, என்ன பலன்?
பார்த்தாரு ஒன் டு ஒன்லேயே கேட்கிறாரு. வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது மகிழ்ச்சி.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்ப்பா. என்ன இன்னைக்கு ஒரு இந்த வீடியோல ஏதோ ஒரு ஸ்பெஷல் கண்டென்ட்டோட புத்துணர்ச்சியா வந்து உட்கார்ந்துட்டேன், இதுலயே தெரியுது.
பார்த்துருப்பீங்க
இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்?
சார், கூட்டணி தான் ரொம்ப இழுபறியா போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களை மத்திய அமைச்சர் கூப்பிடுறாரு, இங்க இருந்து அண்ணாமலை போறாரு, ஓபிஎஸ் நேரம் கேட்கிறாரு, இபிஎஸ் நேரம் கேட்கிறாரு, நிறைய விஷயங்கள் அதுல போயிட்டு இருக்கு. எப்படிதான் போய் முடிய போகுது? ஒண்ணு கன்க்ளூஷனுக்கே வரமாட்டாங்க.
இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு? நம்ம அண்ணன் seeman அவர்களை வந்து பல கட்சிகள் பேரம் பேசுது அப்படின்னு வேற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஓ,
அதை பத்தி நம்ம இந்த வீடியோல கண்டிப்பா பாத்துடலாம்.
கண்டிப்பா சீமானவர்களே விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு இங்க பல கட்சிகள் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா இப்ப seeman தான் அவர்கள் தான் வந்து பார்த்தோன்னா மிக மிக முக்கியமான ஒரு டார்கெட்டா பார்க்கப்படுது. அவர் யார் பக்கம் போறாரோ கண்டிப்பா வந்து அவருடைய எட்டரை சதவீத வாக்கு அப்படின்றது இப்போ ஒரு பத்து பதினாறாவது வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பதினாறு சதவீத வாக்குன்றது உறுதியாயிடும்.
ம்.
அதனால வந்து முதல்ல அவரை வந்து வலைக்குள்ள இழுக்கணும் இல்லையா? ஒரு மீன் பிடிக்க முயற்சி பண்ணிட்டாங்க, திமிங்கலத்தை முதல்ல இழுத்து போட்டுருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பணத்தால அடிக்கணும்னு ட்ரை பண்றாங்க.
சரி,
அதெல்லாம் எந்த கட்சிகள் அப்படின்றது நம்ம போற போக்குல சொல்லிட்டு போயிடுவோம்.
பாப்போம். அந்த கூட்டணியில பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து இப்ப அங்க போயிருக்காரு. அண்ணாமலை மாற்றப்படுவாருன்னு நேத்து முழுக்க செய்தி. இன்னைக்கு என்ன செய்தின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சரா அப்படின்ற ஒரு கேள்வி.
<laughs>
அது வந்து ம மக்களவை வரப்போகுது, ஜூன் ஜூலைல வரப்போகுது.
ஆமா,
அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி.
பாஜக வந்து இதுல வேற ஏதோ ஒரு பெரிய கணக்கு இருபத்தாறு நோக்கி போடுறாங்களோ. ஏன்னா அவங்களுடைய மூவ்மெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்பவே யூனிக்கா இருக்கு. அதாவது அவங்க பண்றது இருபத்தாறுல எப்படியாவது ஆட்சியை புடிச்சிடணுன்ற ஒரு நோக்கத்தோட பண்றாங்களோ.
இல்ல கண்டிப்பா பொதுவாவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு வந்து அந்த டாக்டிக்ஸ் வந்து ரொம்ப வந்து அஹ், சரியா கையாளுவாங்க. எப்படியாவது எங்கெங்கெல்லாம் ஆட்சி பிடிக்கலையோ முதல்ல அங்க ஆட்சி பிடிப்போம்.
ஆமா.
பிடிச்ச இடங்கள்ல திரும்பி மாறுபடுதா மாறுபடலையான்றதெல்லாம் நெக்ஸ்ட் விஷயம்.
ம்.
பிடிக்காத இடங்கள்ல நீ இந்த டெல்லி விஷயம் எடுத்துட்டனா இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி பிடிக்கலன்னு கை வச்சாங்க பத்தியா முதல்வர் மேல தூக்கி உள்ள போட்டான், எல்லாமே அடங்கிடுச்சா, எல்லாமே மாறிடுச்சா?
ம். ம். ம்.
இப்ப மக்கள் எதை நோக்கி பயணிக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிர் உரிமை தரக்கு தராங்கப்பா அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சியோட இருக்காங்க.
ம்.
அப்போ அதே டாக்டிக்ஸ் தான் இங்கேயும் வந்து காய் நகர்த்தப்படுது அப்படின்றது நம்ம செந்தில் பாலாஜி மூலியமா தெரியும்.
புரியுது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டத்துல பேசியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டெல்லியில தந்த எங்களால தமிழ்நாட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் தர முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டார். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா நுட்பமா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஆஹ் அதிமுகவை வச்சு இவங்க ஒரு பெரிய காய் நகர்த்துறாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமியை மட்டுப்படுத்தி செங்கோட்டையன் வச்சு, இபிஎஸ்ஸை வச்சு, ஓபிஎஸ்ஸை வச்சு, சசிகலா வச்சு ஏதாவது ஒரு முதல்வர் இல்லாத ஒரு கூட்டணியை என்டிஏ தலைமையில உருவாக்கி இடி ரைடை வச்சு திமுகவை கைது பண்ணி, செந்தில் பாலாஜியை கைது பண்ணி, திமுகவை வந்து லாக் பண்ணி இந்த இடத்துல நம்ம வந்து கூட்டணியில முதல்வர் அறிவிக்காத ஒரு வெற்றியை உண்டு பண்ணிட்டு சிண்டே போலவோ இல்ல டெல்லியில அந்த பெண்ணை வந்து முதல்வர் ஆக்கினதாவோ முதல்வர் ஆக்கினதாவோ இங்க வந்து ஒரு முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சுட்டு முதல்வர் ஆக்கிட்டு அதுல வந்து பாஜக தலைமையில தான் முதல்வர்ன்றதை கொண்டு வரணும்.
அதிஷி.
அப்போ நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு டெல்லியில, இங்க ஆறாயிரம், அந்த கணக்குல வந்து பிஜேபி ரொம்பவே தெளிவா இருக்காங்க. இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு டெல்லியில ஆட்சியை பிடிச்சவங்க கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷம் கழிச்சு எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும்னு ரொம்பவே கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க.
இதுல என்ன ஒரு விஷயம்னா, இங்கேயே பல பேர் காலை பிடிச்சவங்களா இருக்காங்கல்ல, ஆனா வந்து இப்ப ஆட்சியை பிடிக்கணும்ன்றதால மேலிடத்துலயும் போய் காலை பிடிக்கிறதுக்கும் ரெடியா இருக்காங்க நம்ம ஆளுங்க. அதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸா இருக்கு.
என்ன பண்றது, அவரு வந்து அவருடைய நெருக்கடி, ஏன்னா seeman வருவாருன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல எதிர்பார்த்தாரு. இன்னொன்னு, தேர்தலுக்கு முன்னாடி பிரம்மாண்ட கூட்டணி அமையும்னு சொல்லிட்டு, பிரம்மாண்டம்னா யாரு?
ஆமா கண்டிப்பா.
இன்னைக்கு விஜய் தான் பிரம்மாண்டம். விஜய் வந்துருவாரு, பிரம்மாண்ட கூட்டணி அமைஞ்சிரும். எல்லாருமே எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறாங்க? நான் முதல்வர் ஆகணும்னு அது ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை சொந்த கட்சிக்காரன் நம்பல, நம்பாம தான் இவர் ஓபிஎஸ் பண்ணாரு, டிடிவி பண்ணாரு, சசிகலா பண்ணாரு, இப்ப செங்கோட்டையன் போக ரெடியா இருக்காரு.
ஆமா
அப்ப சொந்த கட்சிக்காரனையும் மதிக்காத எடப்பாடி பழனிசாமியை விஜயோ சீமானோ மதிப்பாங்களா?
கண்டிப்பா.
மதிக்க மாட்டாங்க. அதனால எடப்பாடிக்கு வேற வழி இல்லை, அங்க போறாரு.
இப்ப அங்க போய் காலை பிடிக்க போறாருன்னு சொல்ல வர ஒரு சுத்தி வளைச்சி அப்படிதானே சொல்ல வர?
இல்ல சொல்லக்கூடாது அவரு, ஆனாலும் அவர் அதான் செய்யறாருன்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கு.
ஆஹ் என்னமோ இருக்கு. அதாவது இப்ப வந்து பார்த்தோன்னா நீ சொன்ன மாதிரி இந்த செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லிட்டல்ல, இப்ப செங்கோட்டையனை வச்சு இபிஎஸ் ஓரம் கட்டிட்டு செங்கோட்டையனை வச்சு ஒரு புதிய ஏடிஎம்கே உதயமாக்கிட்டு நீ சொன்ன போல ஓபிஎஸ் அப்புறம் வந்து டிடிவி எல்லாரையும் உள்ள கொண்டு வந்துருவோம், சசிகலா எல்லாரையுமே அப்படின்ற ஒரு ஐடியால இருக்காங்களா?
ம்.
ஏன்னா ஓபிஎஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழு ஆதரவு பிஜேபிக்கு இருக்காங்க.
போயிட்டாரு, மொத்தமா போயிட்டாரு.
இவங்களும் ஆஹ் போயிட்டாரு அதேதான். அதே மாதிரி டிடிவியும் வந்து வந்து பாஜகவுக்கு தான் ஆதரவு, சசிகலா அவங்களும் இருக்காங்கன்னு வச்சுக்கேன். இப்ப இதுக்கு ஒரே தடையா இருக்கிறது பார்த்தோன்னா இபிஎஸ் தான். ஏன்னா இபிஎஸ்க்கு வந்து போன தடவையே வந்து போட்டு தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைச்சிட்டாரு, பிஜேபியால தாங்க எங்க கட்சியை கோட்டை விட்டுடுச்சு அப்படின்னு. அதனால இவரை ஓரம் கட்டிட்டு செங்கோட்டையனை வச்சு காய் நகர்த்தலாமா அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு போயிட்டு இருக்கு.
ஆ செங்கோட்டையனுக்கு வந்து அவ்வளோ வந்து அதிமுகல அவ்வளோ ஈர்ப்பு இருக்கான்றது தெரியல. ஏன்னா ப பல ஆண்டுகளா வந்து எம்எல்ஏவா இருந்தவர், அமைச்சராகவும் இருந்தவர். ஆனா செங்கோட்டையனுக்கு இருக்கிற ஈர்ப்பை விட எடப்பாடிக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா எடப்பாடி வந்து ஒரு தடவை முதல்வராக இருந்தவர், இப்போ கரண்டா வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. அதனால எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு அதிகமான தொண்டர்கள் செல்வாக்கு இருக்கும்.
இல்ல இப்போ செங்கோட்டையனுக்கு இருக்கா இபிஎஸ்க்கு இருக்கான்றது இல்ல, வேலை யாரு நீ சொன்ன போல பிஜேபில இருந்து தான் ஒருத்தர் முதல்வரா ஆக போறாரு.
செங்கோட்டையனுக்கு இருக்கான்னு தெரியல. ம்.
இவங்க எல்லாம் சும்மா ஒரு சைடு தான். இப்ப நீ நின்னு பேட்டி கொடுக்குற, நானும் கூட நின்னு என் முகத்தை காட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நிலைப்பாடு தவிர இதுல யார் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன.
ம்.
இப்ப பொதுவா எப்பவுமே நம்மள தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகக்குன்னு ஒரு கோடி வாக்குகள் வந்து கன்ஃபார்மா இருக்கு.
இருக்கு.
இப்போ மக்களுடைய மனசுல எப்படி உண்டு பண்றாங்கன்னா பிஜேபி அதிமுக கூட்டணி, பிஜேபி அதிமுக கூட்டணி, சரிடா நம்ம டிஎம்கேவை ஒழிக்கணும், ஏதோ ஒரு கூட்டணி வச்சு ஜெயிச்சா சரி.
ம்.
ஏன்னா ஆட்சி தானே இப்ப முக்கியம், பதவி வெறிகள்ல தான் வந்து பல கட்சிகள் ஓடிட்டு இருக்கு. ஆட்சி முக்கியன்றதால இது பண்ணா சரி அப்படின்ற ஒரு க அந்த தாட்ல மக்களுடைய வந்து மனநிலையை தயார்படுத்திட்டு இருக்காங்க. நம்மளெல்லாம் பூஸ்ட் அப் பண்றாங்க, சரி இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டோம் ஜெயிச்சா சரி அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டு நீ சொல்ற மாதிரி கேமை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான் நிச்சயம்.
ம். ஆனா இதுல ஒரே ஒரு சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டெல்லியோ இல்ல மற்ற மாநில ஒடிசா போன்ற மாநிலங்களோ இல்ல. ஏன்னா அங்க
ஆமா, ஏன்னா அங்க வந்து விஜயும் சீமானும் வந்து போட்டிக்கு இல்லல்ல,
இல்ல இல்ல அங்க வந்து ரெண்டு கட்சி மூணு கட்சிக்கு தான் அதிகபட்சம் போட்டி இருக்கும். இங்க வந்து ரீஜனல் பார்ட்டின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா தன்னை கிளைம் பண்ணிக்கக்கூடிய seeman இருக்காரு. இன்னொன்னு விஜய் வந்து புதுசா ஒரு பிரம்மாண்ட இளைஞர் படையோட வந்திருக்காரு வந்திருக்காரு.
ஒரு பிரபலம் அப்படின்னு எடுத்துக்கோங்க.
அப்போ ரெண்டு பேரும் இல்லாததுனாலதான் அங்க டெல்லியிலேயோ ஒடிசாலேயோ அது நடந்தது. இப்ப இவங்க ரெண்டு பேரால பாஜகவோட சூழ்ச்சி இங்க முறியடிக்கப்படுமா அப்படின்ற ஒருத்தர் இருக்கு. ஆனா அந்த இருக்கு.
கேள்வி இருக்கு கண்டிப்பா.
ஆனா அந்த ரெண்டு பேரையுமே கூட அவங்க ரெண்டு பேரும் டார்கெட் பண்ணுவாங்க.
ஆமா,
seeman வந்து என்டிஏல வரணும்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்து பல அழுத்தங்கள் இருக்கு.
இல்ல ஏற்கனவே நம்மளுடைய நாம் தமிழ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு, நீங்களே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா என்னுடைய கட்சியை வந்து பல பேர் பேரம் பேசுறாங்க, கூட்டணிக்கு அழைக்கிறாங்க, நான் இத்தனை சீட்டு தரேன், இவ்வளவு நோட்டு தரேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க, ஆனா நான் எதுக்குமே செவி சாய்க்கல அப்படின்ற கருத்தை பல மேடைகள்ல பல முறை பதிவு பண்ணியிருக்காரு.
ம். சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது வந்து ஒரு கேம் பிளேயிங் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ம்.
மக்களே அரசியலே தெரியாதவங்க கூட யார் தாண்டா வரப்போறா இப்படி வந்து போட்டி இருக்கே அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய வகையில இருக்கு.
இல்ல இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான எலெக்ஷன்ல வந்து தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. ஆனா இவங்க வந்து பாஜக உள்ள வருதுன்றப்பதான் இந்த கேம் இன்னுமே இன்ட்ரெஸ்ட் ஆகும்.
இன்ட்ரெஸ்டா இருக்கு கண்டிப்பா.
ஏன்னா இது வரைக்கும் நமக்கு நடந்ததுல வந்து விஜயகாந்த் போட்டு நல்லா நெருக்கடி கொடுத்திருக்காரு, வைகோ கொடுத்திருக்காரு, எம்ஜிஆர் அவர்களே ஒரு ஆட்சி மாற்றத்தை பெருசா சாத்தியப்படுத்தினாரு, ஜெயலலிதா அவர்கள் சாத்தியப்படுத்தினாங்க. யாருமே எதிர்பார்க்காததெல்லாம் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. ஆனா இங்க எதிர்பாராததை எதிர்பாருங்கன்ற மாதிரி பாஜக வந்து காய் நகர்த்துது. எல்லாத்தையுமே பாஜக வந்து காய் நகர்த்துது. அதிமுக வந்து இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இல்ல அமித்ஷா முன்னேற்ற கழகமான்ற அளவுக்கு மாறுற அளவுக்கு இதுல வந்து பாஜக திமுகவையும் கையாளுது, அதிமுகவையும் கையாளுதுன்றதுதான் இங்க ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
<laughs> கண்டிப்பா. ஆமா, அதாவது திமுகவை பயம் கொடுத்திட்டு இருக்கு. அதிமுக வைஸ் பார்த்தோன்னா இந்த கூட்டணி பேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொன்னு அண்ணாமலை மாற்றப்படுறாருன்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கேன். அங்க பார்த்தா மோடி ராஜினாமா பண்றாங்கன்றாங்க, ஜே பி நட்டாவை தூக்குறாங்கன்றாங்க. சரியா, காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்குல்ல, அதை விட்டுட்டோமேயா நம்ம.
ம். செல்வ பெருந்தகை கூட தூக்குறதா?
அந்த கட்சியில ஆஹ் அவரையும் தூக்க போறாங்களா?
ம்.
என்னதான் நடக்குது? எல்லாரையும் தூக்கிட்டா அப்ப எல்லா இடத்துலயும் வெற்றிடம் வருதுல்ல.
ம்.
இப்ப இதெல்லாம் ஃபில் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா இல்லாம நிச்சயமா வந்து தலைமை கை வைக்காது.
புரியுது. பண்ண மாட்டாங்க.
ஆஹ் அப்படி அதுவும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னா அதெல்லாம் யோசிக்காம பண்ணாதுல்ல.
ம். புரியுது.
இப்ப என்ன டாக்டிக்ஸ் இவங்க வந்து கையாளுறதுக்காக இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் கிட்ட இருக்கு.
புரியுது. ஆனா பைலாப்படி எல்லாருக்கும் முடியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப ஜேபி நட்டாக்கும் முடியுது, இங்க செல்வ பெருந்தகைக்கும் முடியுது, மோடி அவர்களுக்குமே வந்து எழுபத்தஞ்சுக்கு மேல வயசுக்கு மேல பாஜகவில் ஆர்எஸ்எஸ்ல பொறுப்புல இருக்க முடியாது.
ஓ அப்படியா? இருக்க முடியாது.
ஏன்னா அவங்களுடைய முதிர்ச்சியின் காரணமாக அவங்க பல வேலைகளை வீரியமா செய்ய முடியாதுன்றதுக்காக அவங்க வந்து எப்பவுமே ஹீரோ வர்ஷிப்பை விரும்புறது இல்லைன்னு பல செய்திகள்லையும் நம்ம படிச்சிருப்போம் ஆர்எஸ்எஸ் பத்தி.
ஆஹ்
அதனால இந்த ஹீரோ வர்ஷிப்பை தாண்டி அவங்களுடைய அஜெண்டாவை, ஐடியாலஜியை கொண்டு போய் மக்கள்கிட்டத்துல சேர்த்துடணும் அப்படின்னாங்க. அதுக்கு இந்த ஏஜ் வந்து ஒரு முட்டுக்கட்டையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜேபி நட்டா இருக்கிறப்போ, அதுக்கு முன்னாடி வந்து அத்வானி இருக்கிறப்போ மோடியை கொண்டு வந்தாங்க.
ஓ
அந்த மாதிரி மோடிக்கு பதிலாக இன்னொருத்தர கொண்டு வரலாம். அப்போ ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இருபத்தொன்பது தேர் தேர்தலில் டார்கெட் வச்சு தான் போறாங்க. இப்போ நீங்க பத்து ஆண்டு மோடி இருக்கிறப்போ மோடிக்கு இருந்த அந்த செல்வாக்கு இந்த வருஷம் இல்லை, தொங்கு பாராளுமன்றம்.
இல்ல
அப்ப அடுத்த தடவை போறப்போ இந்த தொங்கு பாராளுமன்றமும் கிடைக்காதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்துல இன்னொரு புதுசான ஒரு ஆள் எடுத்துட்டு வந்தா அந்த ஆளை பூதாகரப்படுத்தி இங்க ஆட்சி பிடிக்கிறதுனா, ஏன்னா ராகுல் காந்தின்ற ஒரு மெட்டீரியலை வந்து இவங்க கன்சிடர் பண்ணிக்கிறது இல்லை.
வேற. ஓகே,
இப்போ எதிர்கட்சி தலைவர், போன தடவை அவர் வந்து பப்புவா இருந்தார், பப்பு எதிர்கட்சி தலைவர். இன்னொரு தடவை அவர் எமர்ஜ் ஆகக்கூடாது.
இது கூட ஏதோ ஒரு சாமியாரை தான் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
யோகி பேசுறாங்க.
ஆஹ்
இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, இன்னொரு குஜராத்தி இருக்க மாட்டார், மகாராஷ்டிரி தான் இருப்பார் அப்படின்றாங்க. மகாராஷ்டிரியா இருக்கலாம், யோகியா இருக்கலாம், அண்ணாமலையா கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அண்ணாமலையை வந்து தமிழ்நாட்டை ஆற விட்டுட்டு வாய்ப்பு இருக்கு
ஓ அங்க தூக்கி உட்கார வச்சிருவோம். ஏன்னா ஆனா நீ என்னதான் நம்ம பிஜேபி மேல வந்து பல குற்றச்சாட்டுகள் வச்சாலும் அண்ணாமலை அப்படின்ற ஒரு பர்சன் எடுத்தோம்னா சீமானுக்கு நிகரா இன்னைக்கு தமிழகத்துல அரசியல் பேசக்கூடியவர் அப்படின்னா நிச்சயமா.
பேசக்கூடிய ஒரு தினந்தோறும் பிரஸ் மீட்
ஆஹ் அதே மாதிரி ஒரு ஆஹ் seeman அவர்கள் மாதிரியே இந்த இளைஞர்களை ஒரு புத்துணர்ச்சியோட வச்சிருக்காரு. என்ன பேச போறாரு, என்ன பேச போறாரு, அந்த எதிர்பார்ப்பு. இப்ப இது எல்லா இடத்துலயும் உண்டு பண்ணணும்னா நிச்சயமா ஒரு தலைமை பொறுப்பு கொடுத்தா அது ஒர்க் அவுட் ஆகும். இன்னொன்னு கொஞ்சம் வயசும் சின்னவர் தான், இன்னும் ஒரு ப பல வருடங்கள் நீடிக்கலாம்ல பதவி அப்படின்ற காய் நகர்த்துறாங்களான்னு தெரியல.
பண்ணலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நிறைய சீனியர்ஸ்லாம் வந்து அந்த இடத்துக்கு துண்டு போட்டுருக்காங்க. அண்ணாமலைக்கு வந்து மத்திய அமைச்சர் தான் தருவாங்கன்ற மாதிரி பேசப்படுது.
ஆஹ் அப்படின்னும் இருக்கு.
இப்போ திமுக வந்து பாத்தீங்கன்னா, நாங்க வந்து பாஜக வர்றதுக்கு இந்த நிலத்தை தடுக்கிறோம் தடுக்கிறோம், நாங்க தான் ஒரு அரணா இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்துறோம்னு சொல்றாங்க. இருபத்தாறு தேர்தலில் உண்மையிலேயே பாஜக உள்ள வராம காப்பாத்த போறது சீமானும் விஜயும் தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சீமானும் விஜயும் கூட்டணி போகாம தன்னோட நிலையில தனிச்சோ இல்ல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தோ நின்னாங்கன்னா பாஜக டெல்லியில பண்ண மாதிரி, மகாராஷ்டிரால பண்ண மாதிரி, ஒடிசாவில பண்ண மாதிரி இந்த இடத்துல பண்ண முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தெளிவா இருந்தாங்கன்னா பாஜக உள்ள வராது. இன்னொரு முறை திமுகவோ அல்லது வேறு இந்த தொங்கு பாராளுமன்றம் போல பொங்கு சட்டமன்றம் அதை உருவாகிறதுக்கான அவசியம் இருக்குமே தவிர பாஜக தலைமையில கூட்டணியில வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே இருக்காது.
உருவாகலாம்.
அதுக்கு நிகரா இருக்கிறவங்க இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க உறுதியா இருக்கும்.
இல்ல இப்ப நீ வந்து விஜய் அவர்கள் வந்து கூட்டணி வைக்காம இருக்கணும் அப்படின்ற எனக்கு அதுல வந்து நிச்சயமா ஒரு நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து கூட்டணிகள் வரவேற்கப்படும் அப்படின்றத முதல் மேடையில முதல் பேச்சிலேயே சொல்லிட்டாரு.
ஓகே.
அதனால நிச்சயமா வந்து அவர் வந்து அவருடைய மனநிலைமை இன்னமும் ஒரு குழப்பமா தான் இருக்கு.
ம்.
ஆனா அண்ணன் seeman அவர்கள் இன்ன வரைக்கும் உறுதியா தான் இருக்காரு, யாருடனும் கூட்டணி கிடையாது.
ம். இல்ல.
கூட்டணி எதுக்கு நான் வைக்கணும், என் கட்சியையும் என் கொள்கையும் அடமானம் வச்சுட்டு அவன்கிட்ட நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் நான் போய் நிக்கணுமா அப்படின்னு கேட்டாரு இல்லையா?
ம்.
இன்னமும் அந்த கொள்கையில வந்து அவர் நிச்சயமா உறுதியா நிக்கிறாரு. அதனால வந்து எதிர்க்கக்கூடிய சக்தியா ஒரு மாபெரும் சக்தியா வந்து நிச்சயமா seeman அவர்கள் தான் வந்து உருவெடுக்க போறாரு அப்படின்றதுதான் ஒரு விஷயம். அது இந்த பேரம் பேசினாங்க அப்படின்லாம் நம்ம சொன்னோம்ல, அது எந்த கட்சியா இருக்கும்னு நீ நினைக்கிற?
ம். எந்த கட்சியா இருக்கும்? அதிகபட்சம் பாஜகவா இருக்கும், அதிமுகவா இருக்கும்.
பிறகு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, அதிமுக. ஆமா,
இவங்க ரெண்டு பேர் தவிர seeman கிட்ட வேற பேசுறதுக்கு வேற யாருக்கு இது இருக்கு? திமுக பேசாது,
திமுக பேசாது. ஆனா திமுக வந்து நம்ம நேத்து பேசின போல திருமாவளவன் அவர்களை எல்லாம் வச்சு வந்து எப்படி ஒடுக்கலாம் அப்படின்ற பே வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
பார்ப்பாங்க.
ஆனா அதே நீங்க சொன்ன மாதிரி இது ஏடிஎம்கேவும் பிஜேபி தரப்புலையும் பார்த்தோன்னா அண்ணனுக்கு பல நெருக்கடிகள் கொடுக்கப்படுது. என்னன்னா பேரம் பேசி நான் தன்னுடைய கூட்டணி வலையில இழுக்கணும். இப்ப seeman அவர்கள் மட்டும் அவனை சேர்ந்துட்டாரு அப்படின்னா நிச்சயமா வெற்றி கூட்டணி அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
ஆமா, அப்படிதான் எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து விஜய்க்கு அடுத்தபடியான ஆப்ஷன் வந்து seeman இருக்காரு. seeman வந்துட்டாங்கன்னா அது வந்து ஒரு பாசிட்டிவான கூட்டணி அமைஞ்சிரும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக இருபத்தி நாலுல பிரிஞ்சுட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்றப்போ அந்த கிரெடிபிலிட்டி இருக்காது. அதாவது அந்த இது ஒர்க் ஆகுது, கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகாது.
ஆமா
அப்போ வந்து எடப்பாடி ஒன்று சொல்லுவாரு, அண்ணாமலை ஒன்று சொல்லுவாரு. seeman நடுவில் வந்தா இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இதுவா போயிடும். அப்ப seeman, அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், இபிஎஸ்ன்னு போறப்போ ஒரு பாசிட்டிவான ஃபோர்ஸா இருக்கும் அகெயின்ஸ்ட் ஆஃப் திமுக. எப்படி வந்து பாஜகவுக்கு எதிராக இந்தி கூட்டணி, இந்தியா கூட்டணின்னு ஒன்று பண்ணாங்களோ அந்த மாதிரி வந்து இது இல்லாம திமுக இல்லாம இங்க ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணி அகேன்ஸ்ட் திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் பண்ணி வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. இதுல என்ன கொடுமைன்னா, தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்கள சீமானை வந்து கூட்டணி வச்சுக்கணும்னு அழுத்தம் கொடுக்குறாங்க, தள்ளுறாங்க.
கொடுக்குறாங்க. ஆமா, காரணம் என்ன தெரியுமா? பதவி. ஒரு பதவிக்கு போங்க, அப்பதான் நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க.
அவங்க கேட்குற கேள்வி பாருங்க, முப்பத்தாறாயிரம் ஓட்டு வீணாக்கிட்டாரு seeman, நாற்பது லட்சம் ஓட்டை வீணாக்கிட்டாரு seeman அப்படி சொல்றாங்க.
<laughs>
எப்படி சாத்தியம்னு பாருங்களேன், பார்ப்போம்.
இல்ல அதுதான் இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒண்ணு சொன்னா ஏன் பிரபல விமர்சகர்கள்லாம் நம்ம வந்து மணி அவர்களே சொல்றாரு என்னன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி கூட்டணி வைக்காம seeman அவர்கள் நிக்கிறாரு, என்ன பலனு? அவரு ஒரு தனியா ஒன் டு ஒன் இன்டர்வியூல கேட்டாருல்ல, என்ன பலன்?
பார்த்தேன் ஒன் டு ஒன்லேயே கேட்கிறாரு.
அதிகாரத்துக்கு போங்க, உங்களால முடிஞ்சது செய்யுங்க அப்படின்ற ஒரு இதுவை வச்சிருக்காருல்ல.
புரியுது. பத்திரிக்கையாளர் நேற்று கூட கேட்டாங்க, seeman ஒரே வார்த்தை சொன்னார், கூட்டணி கூட்டணின்னு பேசுறீங்களே, கூட்டணி இல்லாம எப்படி தேர்தலை சந்திக்க போறேன்னு கேட்கிற பத்திரிகையாளர்கள் நீங்க என்ன கேட்கணும் நியாயமானா, கொள்கை இல்லாம எப்படி இப்ப தேர்தலை சந்திப்பீங்கன்னு கேட்கணும். கொள்கை இல்லாம யாராவது வராங்களோ அவங்கள போய் கேளுங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. கொள்கையோட அவர் நிக்கிறாரு, உறுதியா நிற்பாருன்னு நம்புறாங்க.
இப்ப கொள்கை கொள்கைன்னு பேசும்போது விஜய் அவர்கள்லாம் எடுத்தா என்ன கொள்கை அப்படின்னு மக்களுக்கே தெரியல.
ம்.
அப்ப முதல்ல அவங்க வந்து அவங்க டீம் என்ன ஒரு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும்னா, எங்களுடைய கொள்கை இதாங்க, நம்புங்க, நாங்க இதுக்கு தாங்க வேலை செய்யறோம், நாங்களும் அரசியல் வந்துட்டோங்க அப்படின்னு மக்கள் கிட்ட போய் நின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய கொள்கையில விவரிச்சுட்டு தான் அரசியலே பண்ண ஆரம்பிக்கணும்.
ம். புரியுது.
ஆனா சீமானவர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தமிழ் தேசியம் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு எல்லளவும் சந்தேகத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில எதுவுமே கிடையாது.
ம்.
ஆகவே வந்து இன்னொன்னு அப்படின்னு பார்த்தோன்னா திமுகவுக்கு வந்து தமிழ் தேசியம் தமிழர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவங்க ஆள வந்துட்டாங்கன்னா திராவிடர்களுக்கு அழிவு காலம் ஆரம்பம் ஆயிடும் அப்படின்ற ஒரு பயம் வந்து இருக்கு. ஆகையால வந்து நிச்சயமா சீமான் அவர்களை முடிந்த அளவுக்கு ஒடுக்கணும், பிஜேபியுடன் கூட கூட்டணி வச்சுக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் இருப்பாங்க. பல தடைகள், பல நெருடல்கள் எது வந்தாலும் நம்மளுடைய சிங்கம் சிங்களாதான் நிற்கும் அப்படிங்கிற அளவுக்கு நிச்சயமா வந்து ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறோம். இன்னும் இருக்க இருக்க ஒரு ஆறு ஏழு மாத காலம் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா நாளுக்கு நாள் போக போகுது.
போயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு செய்தி வரும். புதுசு புதுசான செய்தி அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா அந்த அப்டேட்டை நாம வந்து உடனுக்குடன் சுட சுட வந்து டெய்லி ஏழு மணிக்கு நம்ம வந்து நேயர்களுக்கு வந்து தவறாம கொடுத்துடலாம். இதே போல மற்றொரு பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.